இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுங்கிறது எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே தரப்போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒரு அற்புதமான ஆண்டுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இது வரைக்குமே நிறைய போராட்டம் சந்திச்சிருப்பீங்க. காசு பணம் எல்லாமே அடுத்த பட்சம். மனுஷனா பிறந்தா சுய ஒழுக்கத்தோட வாழணுங்கிறது உங்களுக்கு பெரும்பாலான ஒரு கொள்கையாவே இருந்திருக்கும். பெரும்பாலும் இந்த காலகட்டங்கள்ல ஓயாம மனசோட போராடிட்டே இருந்திருப்பீங்க. யாருக்கிட்டையும் எந்த பேரும் கெட்ட பேரும் வாங்கிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்திருப்பீங்க. ஆனா நடந்தது என்னவோ, இந்த சொந்த பந்த வகையிலும் சரி உறவு வகையிலும் சரி உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கக்கூடிய கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருப்பாங்க. மன ரீதியான போராட்டங்கிறது அதிகமாகவே கொடுத்துருப்பாங்க. வீட்டுல பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். நீங்க என்னதான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரலாம்னு நீங்க முயற்சி செஞ்சாலும் கையில ஒரு பக்கம் வருமானம் வந்தா அந்த வருமானம் எங்க போகுதுன்னே தெரியாத அளவுக்கு கொஞ்சம் நிறைய விஷயங்கள் எல்லாமே சிரமப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லலாங்க. எப்படி வேணாலும் வாழ்றது வாழ்க்கையில இப்படிதான் வாழணும்னு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு நிறைய பாதிப்பு தந்திருக்கும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொறுத்த வரைக்குமே உங்ககிட்ட ஒரு அற்புதமான பலன்கிறது கிடைக்க போகுது. உங்க திறமை வெளிப்படக்கூடிய நேரம், நீங்க எந்த விஷயம் எல்லாமே இழந்தீங்களோ அது எல்லாமே மீட்டு தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசிக்காரங்க நிறைய விஷயங்களை கொஞ்சம் பயப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது ஒரு சிறப்பாக அமையுமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம்தான். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சின்னத்தை மாதிரிதான். அதாவது வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன், குதிரை வீரனுடைய இலக்கு என்னைக்குமே தான் எய்யக்கூடிய அம்பு மேலையும் தான் இலக்கு மேலையும் இருந்தா அது என்னைக்குமே வெற்றி தான். அப்படிதான் நீங்க இந்த காலகட்டங்களில் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அந்த லட்சியத்தை நோக்கி நீங்க பயணம் செய்யறப்ப எதுவா இருந்தாலும் உங்க ராசி அதிபதி உங்களுக்கு சாதகமா மாத்தி தருவாரு. அதனால லட்சியத்தை நோக்கி நீங்க போக பாருங்க. அற்புதமான ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அமைஞ்சிருக்கு. அப்படி பாக்குறப்ப தனுசு ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது, எந்த விஷயங்கள் எல்லாமே சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டு இருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நேரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் பார்த்தீங்கன்னா, தன்னம்பிக்கை ஒண்ணு போதுங்க. நீங்க எதிர்பார்க்கிற எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்களா, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தடப்பட்ட திருமணம் கிடைக்கும். படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சிறப்பா இருக்குது.
மனசு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் ஒரு அமைதியை தேடி போகுங்க. இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நிறைய போராட்டம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். எதை தொட்டாலும் கொஞ்சம் மன போராட்டம். நீங்க சாதாரண பேசினா கூட மற்றவங்க பார்வைக்கு கொஞ்சம் திமிரா பேசுற மாதிரி தான் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அவங்களுமே உங்க பேசக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்படுத்திருப்பாங்க, காயப்படுத்திருப்பாங்க. யாரா இருந்தாலுமே அப்படிதான் உங்க வாழ்க்கையில. மனசுக்கு நெருக்கமானவங்க நினைச்சிருப்பீங்க, நிறைய விஷயம் பகிர்ந்துருப்பீங்க. ஆனா அவங்க தான் உங்களுக்கு எதிராகவே இருந்திருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த மாற்றங்கிறது உண்டு. ஆனாலுமே கொஞ்சம் நீங்க யாருக்கிட்டையும் நெருக்கம் காட்டக்கூடாது. உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்க போகக்கூடிய ஆண்டு. நீங்க எதை செஞ்சாலும் எதை தொட்டாலும் அது உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். உங்க ராசி அதிபதி ஏற்படுத்தி தருவாரு. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா எதை எடுத்துக்கிட்டாலும் அதை நிலையான இலக்கை நோக்கி நீங்க போக பாருங்க. சிறப்பா இருக்குது. புதுசா தொழில் தொடங்கணும்னு நீங்க முயற்சி செய்றீங்களா? தாராளமா செய்யலாம். அதுக்கு அற்புதமான பலனை தரும். குடும்பத்துல பாத்தீங்கன்னாலும் சிறப்பு தான். சொந்த பந்த வகையில எல்லாமே ஒரு மதிப்பு மரியாதை உங்க மேல உண்டாகுங்க. கணவன் மனைவிகளை பாத்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு. முன்னாடி எல்லாமே ஈகோ பிரச்சனை பெருசா இருந்திருக்கும். உங்க நிலையை புரிஞ்சுக்கிட்டு நடந்திருக்க மாட்டாங்க. கொஞ்சம் உங்களை தப்பாவே பேசியிருப்பாங்க. அதாவது நீங்க என்னதான் அன்பா இருந்தாலும் ஒரு நம்பிக்கைங்கிறது உங்க மேல வந்திருக்காது. ஆனா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்குமே உங்களை முழுசா நம்ப ஆரம்பிப்பாங்க. குடும்ப உறுப்பினரும் சரி, குடும்ப வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரம்னு பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. குடும்பத்துக்காக இந்த நேரம் நிறைய முயற்சிகள் செய்ய போறீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகம் தான். நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, இருக்கிற வீட்டை பராமரிக்கக்கூடிய வாய்ப்பு, வீட்டை சீரமைக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அதே மாதிரி நிறைய பேர் இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே யோகம் இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதுசா வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு தான். இந்த பழைய வாகனம் எல்லாமே இந்த நேரம் வாங்குறது வேண்டாங்க. நீங்க வாங்குறதா இருந்தா புதிய வாகனமா வாங்கிக்கிங்க பாருங்க, சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் இந்த நேரத்துல பண விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்கன்னா கொஞ்சம் எழுத்துப்பூர்வமா எதா இருந்தாலும் செஞ்சுக்கோங்க. பண விஷயத்துல கண்டிப்பா இந்த இதை நீங்க செயல்படுத்தி ஆகணும். இந்த வருஷம் முழுவதுமே கொஞ்சம் அர்த்தாஷ்டம சனி தொடர்றதால என்ன மாதிரியான பாதிப்பு கொடுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் நலத்துல கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குங்க. இந்த கால் வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூட்டு வலி, இந்த முதுகு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த கால் பாதத்துல கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. அதனால இந்த விஷயத்துல எல்லாமே கவனம் கொடுக்க பாருங்க. எதுவா இருந்தாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த தாய் வழியில கொஞ்சம் மனக்கசப்பு தருங்க. அவங்க கிட்ட பேசுறப்ப மட்டும் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. கோபமா பேசுறது வேண்டாம், வாக்குவாதம் செய்யறது வேண்டாம். தந்தை வழியில தாய் வழியில பாத்தீங்கன்னா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதம், சண்டை இதெல்லாமே வந்து போகும் இந்த ஆண்டுகள்ல. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ரொம்ப நாளா பேசாம இருக்கக்கூடியவங்க எல்லாமே தன்னால வழி வந்து பேசுவாங்க. ஆனா அவங்க கிட்டயும் கொஞ்சம் கவனமா தான் இருந்தாகணும். நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தாங்க. சொந்தமா இருந்தாலும் பரவாயில்ல, நண்பர்களா இருந்தாலும் பரவாயில்ல, அதிகம் இந்த ஆண்டுகளை நெருக்கம் காட்டுறது வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் அவங்க விஷயத்துல காரியம் சாதிச்சுக்கிட்டு உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. அதனால அதுல எல்லாமே கவனம் கொடுக்க பாருங்க.
மற்றபடி சிறப்பு தாங்க. நீங்க எந்த காரியம் தொட்டாலும் சிறப்பாக தான் இருக்குது. அதே அதே மாதிரி இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா குடும்ப பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் பாத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். இதுக்கு முன்னாடி நிறைய முயற்சி செஞ்சிருப்பீங்க குடும்பத்துக்காக. இந்த நகை, இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே கொஞ்சம் அடமானம் வச்சிருப்பீங்க. அது எல்லாமே மீட்டுட்டு வரக்கூடிய ஒரு ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான். அதுவும் கன்னி பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுல மனசுக்கேத்த மாதிரி மணவாளன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல அமையும். ஆண் பிள்ளையா இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, பெத்தவங்க பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பு தாங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல மாணவர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா படிப்புல முழு கவனம் செலுத்த பாருங்க. உங்களை திசை திருப்பக்கூடியவங்க நண்பர்கள் வகையில கொஞ்சம் அதிகமா இருப்பாங்க. உங்க மனசுக்கு சரியில்லைன்னு படுற பட்சத்துல அவங்கள விட்டு நொடியும் யோசிக்காம விலகிருங்க. கெட்ட நண்பர்களை ஒதுக்குங்க. சிறப்பாக தான் இருக்குது. நீங்க விளையாட்டுத்துறை எந்த போட்டியில நீங்க கலந்துக்கிட்டாலும் இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுங்கிறது சிறப்பாக தான் இருக்குது. ரொம்ப நாள் ஆசை இல்லாம நிறைவேறும். நிறைய பேர் இந்த அஷ்டம குருவோட தாக்கம் இருக்கிறதால கொஞ்சம் மன உளைச்சலோடையே இருந்திருப்பீங்க. எல் நீங்க வெளியில பாக்குறதுக்கு வேணா எல்லாருமே உங்களுக்கு ஒரு தைரியமான ஒரு நபர் மாதிரி தான் வெளியில இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க காட்டியிருப்பீங்க. ஆனா உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள கொஞ்சம் மனவேதனை இருந்திருக்கும். எல்லாருமே இருந்தாலுமே யாருமே இல்லாத மாதிரியான ஒரு உணர்வோட வாழ்ந்துட்டு வந்தீங்கல்ல, அது பாத்தீங்கன்னா மாறுதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் உங்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமும் சிறப்பாக தான் இருக்குது. மன உளைச்சல் நீங்கும். ஆனா கொஞ்சம் அலைச்சல் கொடுக்குங்க இந்த ஆண்டுகள்ல. அலைச்சல் பயணங்கிறது கொஞ்சம் அதிகமா கொடுக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஆனாலும் நல்ல மாற்றம் தான். இடம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம்னு பார்த்தீங்கன்னா வீடு மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி தொழிலை வேற இடத்துக்கு மாற்றக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு வரணும்னு சொல்லலாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தாய் வீட்டு வழியில பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. தந்தையோட ஆதரவு கிடைக்கும், தாய் மாமனுடைய ஆதரவு கிடைக்கும். தாய் வழியில இந்த தாத்தா பாட்டி இவங்க மூலமாவும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். சொத்து வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய அமைப்பு, இந்த சொத்து, இந்த பணம், இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். மறைமுகமா ஒரு ஒரு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுகள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த குடும்பத்துல இந்த சொத்து பிரச்சனை கொஞ்சம் இருந்திருக்கும். பல வருஷமா நீங்க முயற்சி செஞ்சு பார்த்திருப்பீங்க. ஆனா எதுவுமே ஒரு நல்ல வேலைக்கு போகல, சொத்து அமைப்புல ஒரு நல்ல பாக பிரிவினை நடக்கல, அண்ணன் தம்பி வகையில ஒரு பிரச்சனையாவே இருக்குதுன்னு இருக்கக்கூடியவங்க எல்லாம் இருப்பீங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்குது. பிரிஞ்சு வாழ்ந்திருக்கக்கூடிய அண்ணன் தம்பி உறவா இருந்தா கூட இந்த நேரம் ஒற்றுமைங்கிறது உண்டு. அதே மாதிரி நிறைய பேருக்கு கவலையே இந்த கடன் பிரச்சனை தான். வாங்கின பக்கம் வட்டி கட்டியே என்னால சமாளிக்க முடியும்னு யோசிக்கக்கூடிய இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க வருமானம் வரத்துக்கான வாய்ப்பை நீங்க ஏற்படுத்துவீங்க. அந்த வருமானம் வரக்கூடிய வாய்ப்பை கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பாவும் நீங்க பயன்படுத்த போறீங்க. அதுவே உங்களுக்கு சிறப்பு தான். நோய் நொடிங்கிறது பெருசா இல்லை. நிறைய பேர் பயந்துருப்பீங்க, ஆயுள் ஆரோக்கியத்தை நினைச்சு பயந்துருப்பீங்க. அந்த நோயிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய ஆண்டு. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட வாய்ப்பு, இது எல்லாமே சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி பண வரவுலையுமே உங்களுக்கு எந்த தடையுமே இல்லை. புதுசாக தொழில் செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்க நீங்கள் எடுக்கிற முயற்சியுமே நல்ல மாற்றத்தை தரும். மிகப்பெரிய கட்சியில் சேரக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இது நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக தனுசு ராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க சிந்திக்கிற சிந்தனை நல்லதா இருந்தா நடக்கிறது நல்லதா தான் நடக்கும். ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. உங்க எண்ணத்தை செயல்படுத்தக்கூடியவரா உங்க ராசி அதிபதி வராரு. அதனால இந்த நேரம் எண்ணங்களை சிறப்பா மாத்திக்க பாருங்க. வேலையில பாத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. இடமாற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலையும் பிரச்சனை இல்லை. கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு சாதகம் தான். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு உண்டாகும். திருமண சம்பந்தப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டா அந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்குன்னு சொல்லலாங்க. வேலை சும்மா கொஞ்சம் அதிகமா இருந்திருப்பீங்க, அலைச்சலாவே இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே இந்த ஆண்டு சிறப்பு தான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாவே வாழ்க்கையில தடங்க, எதை தொட்டாலும் எந்த வேலையை தொட்டாலும் பிரச்சனையாவே இருக்குது. சொந்த தொழில் செஞ்சாலும் ஒரு வாரம் நல்லபடியா தொழில் நடந்தால் இன்னொரு வாரங்கிறது அப்படியே வேலை படுத்துக்குது. எந்த ஒரு நல்ல வருமானமும் கிடைக்கல அப்படின்னு இருந்திருப்பீங்களா, அவங்களுக்கு எல்லாமே ஒரே சீரா வருமானம் கிடைக்கும். நீங்க எந்த விஷயத்திலும் கவனம் கொடுத்தா போதும், சிறப்பா இருக்குது. வருமானத்துல தடங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்லை. நீங்க முயற்சி செஞ்சாலே போதும். சின்ன சின்ன செலவு அப்பப்போ வருங்க. ஆனா அது எல்லாமே தாண்டி இந்த நேரம் சிறப்பு தான். எதிர்காலம் பத்தின பயங்கிறது மனசுல கொடுத்துக்கிட்டே இருக்கும். குலதெய்வ வழிபாட்டை விடாம செஞ்சுட்டு வர பாருங்க, சிறப்பா இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே சிறப்பு தாங்க. ரொம்ப நாளா தீர்க்க முடியாத பிரச்சனைக்கு எல்லாமே சட்டப்பூர்வமாகவே ஒரு பிரச்சனை எல்லாமே முடிவு கொண்டு வருவீங்க. தாய் தந்தையோட ஏற்பட்ட இந்த மனசாபம் சரியா சரியாகும். நிறைய பேருக்கு இந்த பூமி வாங்கக்கூடிய யோகம் சிறப்பா இருக்குதுங்க. பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல கடுமையா இருக்கும். கடுமையா உழைப்பீங்க. அதுவே உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியில சொல்லலாங்க. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களை தேடி கொஞ்சம் வீண் அவமானம், வம்பு இதெல்லாமே வரும். கொஞ்சம் கவனமா இருங்க. யாரையுமே உங்களால இந்த நேரம் நம்ப முடியாது. ஏன்னா மனசுக்கு நெருக்கமானவங்களும் உங்களுக்கு எதிராக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். யார்கிட்ட பழகினாலும் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனமா இருங்க. மற்றபடி திருமண முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது. திறமை சிறப்பா இருக்குது. திறமையால நல்ல பலன் பெறுவீங்க. நன்றி.